ஹாய் வெர்ஸ், போன வீடியோவில் சந்திரன் கிரேக்க நாட்டுகிட்ட போர் நடத்தலான்னு சொன்ன உடனேயே எல்லாருமே கோஷம் போட்டதோடு பார்த்துருந்தோம். இதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு இந்த வீடியோவில் பார்ப்போம். அடுத்த காட்சியில் மலைக்கு எதுவும் காமிக்கிறாங்க. போதும் எல்லாரும் போங்க தனிமை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பனிப்பெண்ட்டை மட்டும் தவறாக நடக்கிறத காமிக்கிறாங்க. அடுத்த காட்சியில் அந்த வழியாக வர்ற நந்தினி மேலே நடனம் ஆடுற பெண்களும் பனிப்பெண்களும் மோதுறாங்க. இதை பார்த்த நந்தினி என்னாச்சு, எதுக்கு இப்படி ஓடி வரீங்க, உள்ள இருக்கிறது யாரு அப்படின்னு அந்த பெண்கள்கிட்ட கேட்குறாங்க. அந்த நேரத்தில் ஒரு சத்தம் கேட்குது. அடுத்த காட்சியில சந்திரனை காமிக்கிறாங்க. அவரு அவர் கூட வந்திருக்கிற படை வீரர்கள்ட்ட இதுதான் கிரேக்க முகாம், நம்ம இவங்களுக்கு தெரியாமல் தாக்கணும் அப்படிங்கிறாரு. சந்திரனோட படை வீரர்கள் எல்லாருமே அந்த கிரேக்க முகாமை சுத்தி நின்று கிரேக்க படைக்கு தெரியாம திடீர்னு தாக்குறாங்க. உடனே ஹெலனா இந்த நேரத்துல என்ன சத்தம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்து பாக்குறாங்க. சந்திரனும் மற்ற படை வீரர்கள் அரசர்கள் எல்லாருமே தாக்கிட்டு இருக்கிறத காமிக்கிறாங்க. அடுத்த காட்சியில நந்தினி மலைக்கேது பார்த்து என்ன நடக்குது இங்க அப்படிங்கிறாங்க. அடுத்த காட்சியில ஹெலனா செலுக்கஸ்ட போய் இரவு நேரங்கிறத பயன்படுத்தி நம்மளை தாக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறாங்க. கிரேக்க படைன்னு தெரிஞ்சுமா தாக்குறாங்க, யார் அது அப்படிங்கிறாரு. சந்திராவும் அவனோட சேனைப்படையும் தான், அவங்க சாதாரண ஆள் இல்லைன்னு நான் அப்பயே சொன்னேன் இல்ல, அப்பயே நீங்க அவங்க கூட கை கொடுத்திருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்காது அப்படின்னு ஹெலனா சொன்ன உடனே செலுக்கஸ் இன்னும் உயிரோட தான் இருக்கான் அப்படிங்கிறாரு. நான் இருக்கிற வரைக்கும் யாரும் தோற்கடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு பால் எடுத்துட்டு போறதை காமிக்கிறாங்க. செலுக்கஸ் அந்த இடத்துக்கு வந்த உடனே நம்மளோட சேனைப்படையோட அவங்களது அதிகமா இருக்குது, நம்மளோட முடியாது அப்படின்னு ஒரு படை வீரன் சொல்றான். சந்திரனும் சரி அவரோட சேனைப்படையும் சரி கிரேக்க படை வீரர்கள் யாரையுமே கொல்லாம வச்சிருக்காங்க. இதை பார்த்த செலுக்கஸ் உங்களுக்கு எல்லாம் என்னதான் வேணும் அப்படின்னு சொல்லுங்கிறாரு. சொல்ற நேரத்துல சந்திரன் அவரோட கழுத்துல கத்தி வைக்க வெற்றி தான் வேணும் அப்படின்னு சந்திரன் சொல்றாரு. அடுத்த காட்சியில நந்தினி எதுக்காக அழுகிற அப்படின்னு அந்த பணிப்பெண்கிட்ட கேட்கறாங்க. அந்த பணிப்பெண் மலைக்கு தவறா நடந்ததை பத்தி சொல்றாங்க. மலைக்கு எதுவும் அதெல்லாம் இல்லை, அவர் சொல்றது பொய் அப்படிங்கிறாரு. இதை கேட்ட பணிப்பெண்ணும் அவர் சொல்றது தான் பொய், நான் சொல்றது உண்மை அப்படிங்கிறாங்க. நந்தினி நான் சொல்றது கேளு அப்படின்னு மலைக்கு எதுவும் சொல்றப்ப நீங்க பேசுற நிலையிலே இல்லை, நம்ம அப்புறமேட்டு பேசலாம் அப்படின்னு பணிப்பெண்ணை கூப்பிட்டு நந்தினியை அந்த இடத்த விட்டு போறாங்க. இதை பத்தி நந்தினி அவங்களோட தோழிட்ட சொல்றாங்க. அதை கேட்ட தோழிகள் இதெல்லாம் சாதாரண விஷயம்தான், எல்லா அரசர்களும் இப்படித்தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட நந்தினி என்னோட தந்தையெல்லாம் அப்படி இல்லை, எல்லா அரசர்களும் அது மாதிரி இருக்கணும், என் தந்தை போல இருந்தா தான் நான் விரும்புவேன். இந்த மாதிரி இருக்கிற அரசர்கள்லாம் பொண்ணுங்களை அலங்கார பொருளா பாக்குறாங்க, அரசர் பதவினா என்ன வேணா செய்யலாம் அப்படின்னு அர்த்தம் இல்லை, பெண்ணை அடையணும்னா அது நல்ல குணத்துல அடையலாம், அதை விட்டுட்டு இந்த மாதிரி செய்யக்கூடாது அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட இன்னொரு தோழி நீ சொல்றது எல்லாம் நான் கேட்கிறோம், ஆனா மலைக்கேது இப்படி செஞ்சதுக்கு சாட்சி இருக்குதா, நீ மலைக்கேது இப்படி செஞ்சதை பாத்தியா அப்படின்னு சொன்னா நான் பார்க்கல, அந்த பணிப்பெண் தான் என்கிட்ட சொன்னா, நீ மலைக்கேதுவோட பணிப்பெண்ணை தான் அதிகமா நம்புறியா அப்படின்னு நந்தினியோட அந்த தோழி சொன்ன உடனே பக்கத்தில் இருக்கிற இன்னொரு தோழி, பனிப்பெண்ணை பற்றி உனக்கு தெரியாது, செல்வத்துக்காக எது வேணாலும் செய்வாங்க அப்படிங்கிறாங்க. உடனே இன்னொரு தோழி, சரி இதை பற்றி யோசிக்க வேண்டாம், நீ போய் ஓய்வு எடுத்துக்கோ அப்படிங்கிறாங்க. நம்பிக்கை வை மலைக்கேது மேலே, மலைக்கேது இப்படி செஞ்சிருக்க மாட்டான், அந்த பனிப்பெண் சொன்னதையும் உற்று அப்படிங்கிறாங்க. இந்த விஷயத்தை இப்படியே உற்று அப்படின்னு இன்னொரு தோழி சொன்ன உடனே தோழிகளும் சொன்னதை கேட்டுட்டு யோசிக்கிறாங்க நந்தினி. இதோட இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோடில் பார்க்கலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.